Let the world hear his word.
நான் அவனுக்கு பிதாவாயிருப்பேன், அவன் எனக்கு குமாரனாயிருப்பான். ரெண்டு சாமுவேல் ஏழாவது அதிகாரம் பதினான்காவது வசனம். அமெரிக்க ஜனாதிபதியாக இருந்த ஜான் ஆடம்ஸ் என்பவரின் பேரனும் ஜனாதிபதி ஜான் குயின்சியின் மகனுமான சார்ல்ஸ் பிரான்சிஸ் ஆடம்ஸ் என்பவர் ஒவ்வொரு நாளும் நடைபெறும் நிகழ்வுகளை டைரியில் எழுதும் வழக்கமுடையவராக இருந்தார். ஒரு நாள் அவர் தன்னுடைய டைரியில், என் மகனுடன் இன்று நான் மீன் பிடிக்கச் சென்றேன், ஒரு நாள் வீணாகிவிட்டது என்று எழுதியிருந்தார். அவருடைய மகன் புரூக் ஆடம்ஸுக்கும் டைரி எழுதும் பழக்கம் இருந்தது. ஆனால் அவரோ அதே நாளில், இன்று நான் என் அப்பாவுடன் மீன் பிடிக்கச் சென்றேன், இந்த நாள் என் வாழ்க்கையில் மிகவும் அற்புதமான ஒரு நாள் என்று எழுதியிருந்தார். தன் மகனோடு மீன் பிடிக்கச் சென்றதால் தன் நேரம் வீணாகிவிட்டது என்று தகப்பன் நினைத்தார். ஆனால் அவருடைய மகனோ தன் தகப்பனோடு நேரம் செலவழித்ததை ஒரு முதலீடாக எண்ணினார். நேரம் வீணாகிறதா அல்லது அந்த நேரம் ஒரு முதலீடா என்பது ஒவ்வொரு தனி நபரையும் பொறுத்தது. ஆம் பிரியமானவர்களே, எந்த ஒரு தகப்பனும் தன் மகனோடு நேரம் செலவு செய்வதை வீணான நேரம் என்று எண்ணக்கூடாது. அவர்கள் சிறுவர்களாக இருக்கும்போது அவர்களோடு விளையாடுவதும், வாலிப வயதில் அவர்களுக்கு உற்ற தோழனாக இருப்பதும், அவர்களுக்கு தேவைப்படும் போதெல்லாம் நல்ல ஆலோசனைகளை கொடுப்பதும் ஒரு தகப்பனின் கடமை. சில குடும்பங்களில் பிள்ளைகள் தகப்பனை கண்டாலே ஓடி ஒளிந்து கொள்வார்கள். அந்த குடும்பங்களில் பிள்ளைகள் ஆரோக்கியமான மனநிலையில் வளர முடியாது. உளவியல் பிரச்சனைகளோடு தான் அவர்கள் வளருகிறார்கள். எனவே எவ்வளவு வேலை பளுக்கள் இருந்தாலும் பிள்ளைகளோடு நேரம் செலவழிப்பதை அவர்கள் வாழ்க்கையில் தாங்கள் செய்யும் முதலீடு என்று நினைக்க வேண்டும். அதே போல பிள்ளைகளும் தங்கள் தகப்பனோடு நல்ல சுமூகமான உறவு வைத்துக் கொள்ள வேண்டும். தகப்பன் கொடுக்கும் ஆலோசனைகளை கேட்க வேண்டும். அவர்களுடைய அனுபவங்களை கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுடன் நேரம் செலவு செய்வதை பாக்கியம் என்று எண்ண வேண்டும். ஆம் பிரியமானவர்களே, வேதாகமத்திலும் தங்கள் பிள்ளைகளை தேவனுடைய வழியில் நடத்தின தகப்பன்மாரை குறித்து வாசிக்க முடியும். நோவா தன் பிள்ளைகளுக்கு தேவனுடைய வழிகளை போதித்தார். அவருடைய வார்த்தைகளை கேட்டு கீழ்ப்படிந்து பேழைக்குள்ளே பிரவேசித்தார்கள். அதே போல உத்தமனும் சன்மார்க்கனுமாய் இருந்த யோபுவும் தன் பிள்ளைகளுக்காக பாவ நிவாரண பலிகளை செலுத்துகிறவராக இருந்தார். தாவீது தன் மகனாகிய சாலமோனுக்கு ஆலோசனைகளை கொடுத்தார். தேவனுடைய ஆலயத்தை கட்டுவதற்குரிய முறைகள் மற்றும் கர்த்தரை விட்டுவிடாமல் பின்பற்றுவது போன்றவைகளை பற்றி தாவீது சாலமோனுக்கு கற்றுக் கொடுத்தார். இயேசு கிறிஸ்து இவ்வுலகிலே வாழ்ந்தபோது தமது பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து அவர்களுக்கு அடங்கியிருந்தார். ஆம் பிரியமானவர்களே, தகப்பன்மாரை குறித்தும் பிள்ளைகளை குறித்தும் எண்ணற்ற உதாரணங்களை தேவன் நமக்கு வேதாகமத்திலே எழுதி கொடுத்திருக்கிறார். நம் குடும்பத்தை தேவ பக்தியுள்ள ஒரு குடும்பமாக நடத்த நேரம் செலவு செய்வோம். அது வீணான நேரம் அல்ல. நம் பிள்ளைகளுடைய வாழ்வில் நாம் செய்யும் மூலதனம். God bless you. Have a godly day.